அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி உழைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி நீங்க தாங்க, மகரம் தாங்க. நல்ல உழைப்புகளை போடக்கூடிய ராசி மகர ராசி. தன்மானத்தை நிறைய பார்ப்பாங்க மகர ராசி என்பர்கள். என்ன பண்ணுவாங்க, தன்மானம் தனக்குன்னு தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர்கள் மகர ராசி என்பர்கள். கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசி யாரு, சனி பகவான் அதிகம் வர்றாரா? அப்ப இவங்களுடைய எண்ணங்கள் என்ன இருக்கும், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி, இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். மகர லக்னம் மகர ராசி. இவர் ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார். இவங்களை யாரும் பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. இவங்க எப்போதுமே தனிமையா நிற்பாங்க. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய ஃபேமிலி தான் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். பொதுமக்கள் சேவையில ஈடுபாடு பண்ணுவாங்க. இருந்தாலும் இதுல ரொம்ப ஒரு அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. சும்மா சொந்த காலில் நிற்கணும், நம்ம யாருக்கு அடிபணிஞ்சு நிற்கக்கூடாது, ஒரு தன்மானமா இருக்கணும், ஒரு தைரியமான இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சனி பகவான் எப்படி சும்மாவே இருக்காது, அப்படியே அப்படியே மெதுவா நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். ஆனா அந்த காரியத்தை அடையணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். சரராசி நிலராசி அதிகமா செலவு பண்ண மாட்டாங்க, அளவா செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. மகரத்துல பிறந்துட்டா ஒரு அளவா செலவு பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. இந்த சேமிப்பு உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். சேமிப்பை ரொம்ப சேமிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. குடும்பத்துக்கு மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில என்னென்ன மாற்றம் வரப்போகுதுன்னா நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். சில பேர் இந்த வாழ்நாள் பலனை எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல என்ன திசாபுத்தின்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க துல்லியமா வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அதையும் தாண்டி தசாபுத்தின்னு ஒண்ணு இருக்கும். ஒரு இத்தனை வயசுல உனக்கு திருமணப்பா, இத்தனை வயசுல தொழில் நல்லா இருக்குமா ஏதாச்சும் சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசாபுத்தி, நம்ம உடம்புக்குள்ள 9 நவகிரக ஒளிகள் இயங்குது. எந்த ஒளிகள் கர்ம வினையோ அதான் நம்முடைய, எந்த ஒளிகள் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. அது எப்போ வரும்? அந்த நேரம், அந்த திசைகள் புத்திகள் வரும்போது வரும். ஒவ்வொரு 9 கிரகத்துக்கும் 9 பொறுப்பை கொடுத்துருப்பாங்க. நீ தான் இவருக்கு சகோதரர், நீ தான் இவருக்கு மனைவி, நீ தான் இவருக்கு கணவர், நீ தான் நண்பர்கள், நீ தான் தொழிலுக்கு காரகர் அப்படின்னு உங்களுடைய லக்னத்தை வச்சுதான், மையமா வச்சுதான் ஒவ்வொரு கிரகமும் இயங்கும் 12 பாவத்துல. அதுல எந்த இடத்துல எந்த கிரகம் யோகமா இருக்கோ அந்த யோகமான திசை காலங்கள் வரும்போது யோகமான திசையை கொடுத்துரும். எந்த கிரகங்கள் பலவீனமோ அது பலவீனத்தை காட்டிடும். அதனாலதான் இது ஒரு பொது பலனை கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுயஜாதத்தை ஏக்கி பார்த்துக்குங்க, தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு நம்ம பலன் எடுத்தா துல்லியமா வரும்.
அதான் லக்ன அடிப்படையில பலன் எடுக்கணும். கோச்சாரங்கிறது ஒரு பொதுவான பலன். ஏன்னா மகர ராசி என்பவர்கள் நம்முடைய சேனல் பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய எனக்கு ஜாதகம், குடும்ப ஜாதகம் நிறைய கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. ஏன்னா நம்முடைய ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் நம்ம பயணிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் குறைஞ்ச நாள் தான் நம்ம பயணிச்சு போயிட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவு தான் நிறைய கொடுக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சியும் நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்க எங்கே சஞ்சாரம் செய்யணும் பார்ப்போம். பொதுவாக பார்க்கும் ஒரு ராசிலே சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் 4 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க. அடுத்து இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்பராசியில். அடுத்து மூன்றாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார் மீன ராசியில். அடுத்து நான்காம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வார் மேஷ ராசியில். அடுத்து ஒன்பதாம் பாவத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார். ஒரு சில தினத்துக்கு அப்புறம் சூரிய பகவான் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் பாவத்துல பயிற்சி ஆயிடுவார். அது 19ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பயிற்சி ஆயிடுவார். எல்லா கிரகமும் மற்ற கிரகம் எல்லாமே உங்க ராசியில தான் இருக்கும். 2 கிரகங்கள் இருப்பாங்க, செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுடைய ராசி கட்டத்திலே இருப்பாங்க. உங்களுக்கு பாருங்க, சுக்கிர பகவான் உங்க ராசியில இருப்பது மிக மிக சிறப்பு. ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு பஞ்சமாதிபதி பிளஸ் 10ஆம் வீட்டு அதிபதியா வர்றாரு. அப்ப நிறைய நல்ல விஷயத்த கொடுக்க போறாரு. என்னை பொறுத்தவரை மகர ராசிக்கு என்ன சொல்லுவாங்க, பாதக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் பாவத்துல கடைசி பாத சனியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சனிங்கிறது இந்த ரவுண்டுங்கிறது பார்த்தோன்னா வருமானத்துல போய் நிக்குதா, அப்ப வருமான ரீதியாக தான் இந்த பாதக சனி ஒரு சில பேருக்கு தடையை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக, கணவன் ரெடியாக, மனைவி ரெடி, மனைவி சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக, வருமான சம்பந்தமாக ஒரு சில பேருக்கு ஒரு சில தடைகளை ஒரு சில பேருக்கு சனி பகவான் ஜாதக ரீதியில சரியாக இல்லை, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான் சரியாக அமைப்புல இல்லைன்னா அந்த கர்மவினை, நான் சொன்னல அந்த கர்மவினை பலனை கொண்டாந்து ஒரு சில பேர் தடையை கொண்டாந்து கொடுப்பார். என்ன பண்ணுவாரு, குடும்பத்துல வருமானத்தை குறைப்பாரு, இவருடைய முயற்சியை தடை பண்ணுவாரு, நண்பர்கள்ட்ட பிரச்சனை வைப்பாரு, மனைவி கிட்ட பிரச்சனை வைப்பாரு, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வைப்பாரு. வேலை உத்தியோகத்தை பல வேலை மாறாப்புல இருக்கும். ஒரு வேலை நிரந்தரமா நீங்க பார்க்க முடியாம உங்களை மந்த பண்ணி போடுவாரு. கூட்டு தொழில் பிரச்சனை வச்சிருப்பாரு, தொழில எதிர்பாராத ஒரு லாஸை பண்ணியிருப்பாரு, சகோதர சகோதரிகளோட ஒரு வில்லங்கத்தை வைப்பாரு, ஏதாச்சும் டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டதுல ஒரு பிரச்சனை வைப்பாரு, உத்தியோகத்துல ஒரு சில தடைகளை கொடுத்துருப்பாரு. உத்தியோக ரீதியாக எல்லாமே ஒரு சுலவா போகும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் உங்களுடைய பெற்றோர்கிட்ட கெட்ட பேர், இது மாதிரி ஒரு அவச்சொல்ல பார்க்கறது எல்லாமே ஒரு சில பேர் மகர ராசி ஒரு சில தடைகளை பார்த்துருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் பாதிக்கும்னு சொல்லக்கூடாது. சனி பகவான் உங்களுடைய சுய ஜாதகத்துல இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அங்கே பலன்கள் மாறுபடும். இதே ஒரு சில பேருக்கு சனி யோகமா இருப்பார், இப்ப கொடுப்பார் வருமானத்தை, என்ன நினைக்க எல்லாமே கொடுத்துட்டு போயிடுவார். சனி மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாதுங்க. சனி பகவான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது தெரியுங்களா? இருக்கிறதுலே கொடுக்கக்கூடிய கிரகம் அதிக கிரகம் எதுனா சனி பகவான் தான். லேட்டா கொடுத்தாலும் லேட்டஸ்டா கொடுத்துட்டு போயிடுவார். ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா. எல்லா கிரகத்திலையும் அதிகமாக பயணிக்கக்கூடிய கிரகம் உங்க கிரகம் தான், சனி பகவான் தான். எந்த கிரகத்திலையும் ஈஸ்வர பட்டம் கிடையாது தெரியுங்களா? இவர் ஒரு ஆள் தான் சனீஸ்வர பகவான்கிற பேரை வாங்கினவர். அப்ப இவருக்கு என்ன சொல்லுவாங்க, சனி பிடிச்சா விடாதும்பாங்க. சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாதுங்கப்பாங்க. அவர் கொடுத்தா அப்படியே அள்ளி கொடுத்துட்டு போயிடுவாரு. சொல்லுவாங்கல்ல, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுதான்பாங்கல்ல, அது மாதிரி கொட்டிட்டு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார்.
ஜாதகத்துல நல்லா இருக்கணும் சனி பகவான். அப்ப என்ன பண்ணுங்க, நம்முடைய முன்னோர்கள் நல்ல விஷயத்த இங்க செஞ்சு வச்சுட்டு போயிருக்கணும். பண்ணி வச்சுட்டு போயிட்டாலும் சனி பகவான் என்ன பண்ணுவார்? அள்ளி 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 எல்லாம் அப்படியே அழகா கொடுப்பார். கஷ்டப்படாம தேடி வச்சுட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சனி பகவான். எல்லாரும் கெட்ட கிரகம்னு சொல்றாங்க. அவர் இருக்கிற இடத்த பொறுத்தா நல்லவரா கெட்டவரா முடிவு பண்ண முடியும். உங்களுடைய ஜாதகத்துல நல்லவரா கெட்டவரா எல்லாரும் சொல்றாங்க சனி வந்து கெட்டவர், அவர் மாதிரி நல்லவர் யாரும் இருக்க முடியாது. நம்முடைய கர்மவனுக்கு ஏத்தாப்புலதான் அவர் மாறுவார். நல்லவனா நல்லவன், கெட்டவனா கெட்டவன். அந்த சனி பகவான் கெட்டதுக்கு கெட்டதை நிறைய கொடுத்துருவார், நல்லவனுக்கு நல்லதை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். நீதியான கிரகம், நேர்மையான கிரகம் சொல்லலாம் அவரை. இவர் இருக்கிறதுலே அதிக நாட்கள் பயன்கூடிய கிரகம் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட சனி பகவான் பாருங்க, உங்களுக்கு இப்பதான் நல்ல ஒரு பலமாகிறார். பலமாகிற இதை விட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, 11ஆம் வீட்டு உங்க ராசியில உச்சமாகிறாரு பாருங்க. 4ம் உச்சமாகுது, 11 உச்சமாகுது. என்ன பண்ணலாம் எடுத்தவனே மகர ராசி என்ன பண்ணலாம்? பணம் வருமா? ஏதோ ஒரு வழியில பணம் வருமா? பெருங்கொண்ட பணம் வருமா? கண்டிப்பா சொல்லலாம். மகரத்துக்கு 7.5 சனி நான் அடிபட்டு நொந்து நூடுல்ஸா போயிட்டாங்க. எனக்கு எதுவுமே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. இனிமே வருமா? தைரியமா இருங்க, வரும். உங்க வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் இருக்குது, இருந்திருக்கும் ஆல்ரெடி, இனிமே இருக்கும். பிப்ரவரி மாசத்துல நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. எவ்வளவு வாழ்க்கையில எவ்வளவு துன்பம் வந்தாலும் சரி, பண பிரச்சனை இருந்துச்சா கேட்டு பாருங்க. ஆமாமாங்க, பெருங்கொண்ட பணத்தை இழந்திருப்பாரு, குடும்பத்துல சுகத்தை இழந்திருப்பாரு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், தாயுடைய திரைசல் குடும்ப ரீதியா பார்த்துருப்பாங்க, வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்திருக்கும். எல்லாமே வாழ்க்கையில என்னென்ன பார்க்கணுமோ எல்லா இவருடைய ஒழுக்கமே கெட்டிருக்கும், உடம்பு சுகமே போயிருக்கும். இனிமே நல்ல ஒரு தைரிய குணம் உங்களுக்குள்ள வரப்போகுது. ஏன்? நீங்க செவ்வாய் பகவான் உச்சத்துல உட்காந்துருக்காரு, நான் கொண்டு போறேன் உங்க உச்சமாங்கிறாரு. அப்ப என்ன பண்ணலாம்? மகராசி என்பது எடுத்தவனே இடத்த வாங்கலாமா? ஆல்ரெடி பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்குமா? அந்த சிந்தனை உங்களை வந்திருக்கும் பாருங்க, ஆல்ரெடி வந்திருக்கும் மனசுக்குள்ள. இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, 2 பாயிண்ட்ல போவீங்க. அடுத்து நம்ம வருமானம் பெருசா சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மைண்ட் செட்ல ஓடும். இது அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு வெளியூர் நம்ம போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மைண்ட் செட்ல ஓடும். ஒரு சிறு இடமாற்றம் பண்ணுவீங்க. எடுத்தவொடனே என்னை பொறுத்தவரை முதல் பலன் மகரத்துக்கு வீடு கட்டாதவங்க வீடை கட்ட ஆரம்பிச்சிருங்க. இடம் பூமி ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் வந்துடும், வந்திருக்கும் ஆல்ரெடி நான் சொன்னது. இன்னும் 11ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் பாருங்க டாப்பா பார்ப்பீங்க. இப்போ வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், வண்டி வாங்கலாம், வாகனத்தை மாற்றலாம், இது எல்லாமே கிடைக்கும். எங்கிட்டாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் எனக்கு இப்போ கையில கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். 100க்கு 100% பணமும் கிடைக்கும். டாக்குமெண்ட்ல பிரச்சனை, நான் ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கா நான் அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், எந்த ஒரு மாற்றம் என் வாழ்க்கை இல்லைன்னு சொல்றாங்க பாரு, அவங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா உண்டு.
அப்ப நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? வெற்றி பாதை. செவ்வாய் என்ன? வெற்றி, வீரம், தைரியம் எல்லாமே உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வருங்க. இப்ப மகரத்துக்கு நீங்க கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில என்ன பிறந்ததுல தான் கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க. எனக்கு எந்த வாழ்க்கையும் ஒரு முன்னேற்றமே இல்லையா, உன் வீடியோ நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், இன்னும் வாழ்க்கையில ஒரு வெளிச்சமே இல்லைன்னு சொல்றீங்க பாருங்க. இன்னிமே உங்களுக்கு வெளிச்சம் வந்துருச்சு. வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் உங்களை தேடி வருது. இதை பயன்படுத்தக்கூடிய வேலை உங்க வேலை. உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வந்துட்டாவே நீங்க வெற்றி தாங்க. வெற்றி கிரகமான செவ்வாய் உங்க மேல இருக்கிறார். அப்ப வெற்றி வந்தே தீரும். வேலை உத்தியோகம் ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீர்வார். வேலை கிடைக்காதவங்களாம் வேலை கிடைக்கும். வெளியூர் பயணம் பண்ணுவாங்க, வெளியூர்ல வேலை பார்க்கணும், ஒரு மாற்றம் வரும். ஒரு கம்பெனில நீங்க எல்லாம் ரெடி பண்ணி இருப்பீங்க, அந்த வேலை கிடைச்சிருக்கா. ஆனா இப்ப கிடைக்கும் வேலை உத்தியோகம். வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வேலை உத்தியோகம் கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும். தொழில் ரீதியா சாதிக்க போறாங்க. நினைச்சு பார்க்காத அளவுக்கு தொழில்ல லாபங்கள் உண்டு உங்களுக்கு. நல்ல ஒரு மாற்றங்கள் தொழில் ரீதியா உங்க அலுவலகத்தை அமைச்சு கொடுப்பார். தொழில்ல எந்த ஒரு தடையுமே உங்களுக்கு இருக்காது. தொழில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்க்க போறீங்க. தொழில் சம்பந்தமாக நல்ல ஒரு அனுகூலங்கள் உங்களை தேடி வருது. தொழில நான் சொல்றேன். ஏன்னா தொழிலுக்குள்ள கிரகமான சுக்கிர பகவான் செவ்வாயோட சேர்ந்து உச்சமாகறாங்க. அப்ப தொழில் எப்படி கொண்டு போவாரு? எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியை கொண்டு கொடுப்பார் தொழில் ரீதியாக. சனி பகவான் நல்லா இருக்கணும், இதுதான் மெயினான விஷயம். தசா புத்தி நல்லா இருக்கணும், சனி பகவான் உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். இப்ப பண்ணணும் தொழிலை. என்னங்க ஏழரை சனியில போய் தொழில் பண்ண சொல்றீங்களே, தசா புத்தியை மட்டும் நல்லா இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டு இப்ப அடிங்க அடி தொழில்ல நீங்க தான் ராஜா. ஏன்னா ராஜகிரகமான சூரியனா இங்க இருக்கிறாரு, அதனால ராஜாங்கிற உங்களை கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியா ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில இருக்கும். இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கண்டிப்பா வாங்குங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நேரம் உங்களுக்கு மாறிக்கிட்டே வருது, நல்ல டைமா மாறிக்கிட்டே வருது. துன்பத்தை பார்த்தா விட இன்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க போறீங்க. நிறைய பாத்திர மாட்டீங்க, கொஞ்சம் கொஞ்சமா பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிலாம் கல்வி என்ன நினைக்கிற படிக்க சொல்லுங்க. வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்களா? இனிமே படிப்பு கல்வி பயங்கரமா வரும், இன்க்ரீஸ் ஆகும். புதன் ரெண்டாம் இடத்துல போய் உட்காராரு, பேச்சுல போய் புதன் நிக்க போறாரு. அப்ப இவங்க எப்படி பேசுவாங்க? பயங்கரமா பேசுவாங்க. படிப்பு கல்வியில நல்ல அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். நிறைய பேருக்கு அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்களுக்கும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். அரசாங்க எக்ஸாம் ரிசல்ட் சூப்பராக உண்டு. அப்ப படிப்பு கல்வி அரசாங்க சம்பந்த தொடர்பு எல்லாமே அனுகூலமா அமைச்சு கொடுக்க போறாரு உங்களுக்கு.
இது எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. அரசாங்க வேலை தைரியமா முயற்சி பண்ணுங்க, நிறைய பேர் கிடைச்சிரும். அரசாங்கம் மூலம் வேலை நிறைய பேர் கண்டிப்பா மாணவ அனைவரும் சொல்றேன். ரெண்டாம் இடத்துல சனி சூரியன் சேர்ந்து நேராக சூரிய பகவான் வீட்டை பாக்குறாங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை குடும்பத்துல வரணுங்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அப்ப இப்ப நிறைய பேர் முயற்சி பண்ணா அந்த தொடர்பை நம்ம கையில புடிச்சிடலாம். திருமணம் பேசலாமா வேண்டாமா? நிறைய பேர் பேசுங்க, ஆல்ரெடி பேசியிருப்பீங்க, முடிவு பண்ணியிருப்பீங்க. காதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப திருமணத்துல எந்த ஒரு தடைகளுமே கிடையாது. திருமணத்துல நீங்க அழகா பயணிக்கலாம். என்னை பொறுத்தவரையும் காதல் திருமணம் கைக்கூடி வருங்க. முதல் திருமணம் சரி, இரண்டாவது ரெண்டுமே உங்களுக்கு கைக்கூடி வரும். மிகப்பெரிய திருமண வாழ்க்கையில பார்ப்பீங்க. ஒரு வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள். இனிமேல் வாழ்க்கையில ஒரு வசந்த காலம்தான். சுக்கிரன் வந்துட்டாவே இங்க வசந்தம், உங்களுக்கு உல்லாசம், உடம்புக்குள்ள உல்லாசம், ஒரு சுகம் எல்லாமே தேடி வந்துருந்துறீங்களா? அப்ப திருமணம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமே உங்களுக்கு ஏழரை சனியில ஒரு சில பிரச்சனை வந்திருக்கும் கணவன் மனைவிட்ட, இனிமே பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, பொருளாதாரம் எங்கே போய் நீங்க கடன் கட்டாலும் சரி, கடன் உதவி உடனே கிடைக்கும். லோன் சம்மந்தப்பட்ட விஷயம் சரி நல்லா இருக்கும். தந்தையுடைய சொத்து, தாயுடைய சொத்துக்கள் தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையுமே இருக்காது. லாட்ரி யோகம் நம்ம மட்டும் நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. 100க்கு 100% யோகம் கிடைச்சிரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, அந்த யோகம் தேடி வருது. Share marketing business, commission business எல்லாமே லாபத்தை சூப்பராக கொடுக்குறாரு. பெண்களுக்கு ஒரு வெற்றிகள் தேடி வருது. இந்த நேரத்தில் எலக்ட்ரானிக் ஃபீல்டு, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் எல்லாமே லாபத்தை இனிமேல் பார்ப்பாங்க மகர ராசி என்பர்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன் பார்த்தோம். அதோடைய முதல் நட்சத்திரம் உத்திரா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே இவங்ககிட்ட நிறைய இருக்கும். விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்லாம் இவங்க தான் சொல்லணும். உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய நட்சத்திர அதிபதி பலமா வராருங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிறைய விரைய செலவு, ஒரு வேலையில மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம், ஒரு பிரச்சனை எல்லாமே தடையில பார்த்துருப்பீங்க. இனிமேல் பார்க்க மாட்டீங்க. வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். தொழிலில் ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஐடிஐ ஃபீல்டு, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இதில் படிக்கிறவங்க, கட்டிட சம்பந்தப்பட்ட துறையில வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் பார்க்குறவங்க, ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, அரசியல்வாதிகள் அனைவருக்கும் பாருங்க இனிமேல் வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. கூட்டு தொழில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கணவன் வீட்டில் ஒரு மனசுக்களை கொடுப்பாரு. ஆனால் பெருசாக எதுவும் தடையை கொடுக்க மாட்டார். அதே மாதிரி உடல் உபாதையிலுமே இருக்காது, மருத்துவ செலவுமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை பார்க்க போறாங்க அந்த உத்திராடத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய கற்பனை உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும். நிறைய ஆசை இருக்கும். லைஃப்ல எப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை. உங்க ஆசை எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா அமைச்சு நல்ல ஒரு வெற்றியை பார்க்கக்கூடிய நேரத்தை இப்போ உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. மிக பெரிய உங்கள் வெற்றி உங்க பக்கம் வருது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருப்பீங்க. கணவர் சம்பந்தமா, மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அனுகூலமா இருக்கும். குடும்பத்துல ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க. சுப செலவு வரப்போது. எந்த ஒரு முயற்சியை தான் அனுகூலமா இருக்கும். நீங்க தான் குடும்பத்தை எடுத்து தலைவர் மாதிரி பார்ப்பீங்க. ஒரு அன்பானவங்க, ஒரு தன்மையான குணம், விட்டு கொடுத்து போனால் அமைதியான குணம் உங்கள்ட்ட எல்லாமே இருக்கும். உங்க அமைதிக்கேற்ற அனுகூலம் இருக்கும். நிறைய பேர் கலை ஃபீல்டு, இசை ஃபீல்டு இதெல்லாம் நிறைய விரும்பக்கூடிய நபராக இருப்பீங்க. இனிமேல் வெளிநாடு வெளியூராக நல்லா இருக்கும். தொழில மாற்றத்தை கொடுத்தாரு, உத்தியோகத்தில் உயர் பதவியை கொடுத்தாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை வரும், அரசு மூலம் அனுகூலத்தை கொடுத்துருவாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம்னா நீங்க தான்.
உங்களுக்கு நிறைய பேர் அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் உடம்பு பெயின் இருந்திருக்கு பாருங்க. காலில் அடிபட்டுச்சா கால் பிரச்சனை இருந்திருக்கும், எலும்பு சம்மந்தப்பட்ட தொந்தரவு வந்திருக்கும், உடம்புல ஒரு மந்தமான தன்மையை உடம்பு வலியை பார்த்துருப்பீங்க, உடல் சோர்வு வந்திருக்கும், குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை பார்த்துருப்பீங்க, எல்லாமே ஒரு மந்தமா இருந்திருக்கும். இனிமே பாருங்க, எதை எடுத்தாலும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமைச்சு கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எடுத்தோடனே என்னை பொறுத்தவரை வீடு கட்டாதவங்க வீடு கட்டுங்க, வேலை மாற்றணுமா வேலை மாறுங்க, வேலை உத்தியோகத்துல ஒரு தைரிய குணம் வரும், உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கும். இனிமேல் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வருது. வேலை உத்தியோகத்துல நல்லா இருக்கும். குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். எந்த ஒரு துன்பம் வந்தாலுமே இன்பத்தை பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இனிமேல் வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். ஏதோ யூனிஃபார்ம் போகக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்கிட்ட இருக்கு. ரியல் எஸ்டேட் பிசினஸ், போலீஸு, ராணுவம் இந்த துறையில் உள்ளவங்க, அடுத்து கட்டிடத்துறையில் உள்ளவங்க, நெருப்பு சம்பந்த துறையில போறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க இனிமேல் லாபங்கள் தேடி வருது. வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.